ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். தமிழ்லே பார்த்துருப்பீங்க, நம்ம புளிய மரம் குட்டி போட்டா. அது என்னைக்குன்னு கேட்டால் நேற்று. இன்றைக்கி ஜூன் 17, ஜூன் 16 தான் நம்ம புளிய மரம் குட்டி போட்டா. அந்த வீடியோ மொதல் பார்த்துட்டு வாங்க. இதோ உங்களுக்காக. இன்றைக்கி நம்ம புளிய மரம் குட்டி ஓட போகுது அப்படித்தான் தெரியுது. என்ன புளிய மரம் இப்போ தான் கத்திக்கிருக்கா, இப்போ தான் படுத்திருக்கா. பார்ப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக வலி வந்துக்கிருக்கு. பாடு பாடு பாடு, தண்ணி கூட உடஞ்சிருச்சு. அத்தை நட்டுக்கிட்டு தான் என்ன போகிறேன். போ, உன் பிள்ளை இருக்கு, போ நேராக வீட்டுக்குள்ள போ. அவன் எங்கே வர? நீ இல்லை அவளை கூப்பிட்ற. இங்கிட்டு வா, நீ வா, பாடு, நீ பேசாம பாடு. அவ இல்லாட்டி அவன் பக்கத்தில் பாடு. எதுக்கு அவன்கிட்ட உரசிக்கிட்டு இங்கிட்டு தள்ளியாக வர வேண்டியதானே? அவன் காற்று அத்தை இங்கிட்டு வா, தள்ளி கூட வா. அவன்கிட்டே உரசிக்கிட்டு இங்கிட்டு தள்ளி வா. இவளும் படுத்து படுத்து பார்த்தா படுத்துக்கிட்டு இவளுக்கு ஈன தெரில. முதல் இதில் கூட படுத்து அப்படியே ஈண்டா, அப்புறம் இப்போ எந்திரிச்சுக்கிட்டா. அவ்வளோதான், இந்த முக்குறா, அவ்வளோதான். முக்கி முக்கி தான் இவ படுத்து நின்று தான் ஈனுவா போல தெரியுது. இவளும் நல்லா பை இறக்கிட்டா. இருந்தாலும் நான் குட்டி பருவம் வந்து 148 தான் ஆகுது இவளுக்கும். ஆனால் சரியான டேட்டு தான் வருது. இவளும் எல்லாமே கரெக்டாக கரடி எல்லாமே ஒரே நாள் தான் ஆடு வரட்டினாளுங்க. ஒரு நாள் ஒரு நாள் அதே டேட்டு தான் நினைக்கிறேன். பார்ப்போம் குட்டி இன்று எப்படி வந்தாத்தான் தெரியும். அவருக்கு குட்டி எப்படி வளர்த்துருக்கான்னு பார்த்தாத்தான் அதை பற்றி கண்டுபிடிக்க முடியும். படுக்கிறா, எந்திரிக்கிறா, அவளால் முடியல. புளியமரம் புளியமரம் பண்ணை மரத்தை கூப்பிட்றியா? அவள் வீட்டுக்குள்ளே இருக்கா. நம்ம ரெண்டு பேரும் மாற்றுக்கட்டில் கத்துறீங்க. இங்கே பார்த்தியா யார் நெத்து போட்டு மக எப்படி யாத்து நெத்து போட்டு மகளே எப்படி இருக்கான்னு பார்த்தியா? ஆள் அப்படியே அங்கிட்டு அங்கிட்டு தப்ப ஜாலியாக விளாட்ற, நல்லா நல்லா வெயில் அடிக்காமல் இருக்காதான் ஜாலியாக இருக்கா. அதான் அவுத்து விட்ருக்கா, ஊர் சுற்றிக்கிட்டே திருறா. இவன் கிட்ட வந்து என்ன செய்ய போறா பாரு, மகனத்தவே கிட்ட உடச்சிக்கிருக்கா. அவன் பாட்டுக்கு அவன் ஒன்றை பார்த்து பயந்து பயந்து போய்க்கிருக்கான். ஏன்னா ஒரு இடத்துல பாடு. ரெண்டாவது இது இவளே இவ்வளோ கஷ்டப்படுறாங்கண்ணா. ஆத்த தலையத்தெல்லாம் ரொம்ப இதெல்லாம் கரடி கத்திட்டா பய உள்ள. இவன் ரெண்டாவது இது இவளே இவ்வளோ பாரு படுக்க எந்திரிக்க, இதோட 10 தடவைக்கு மேலே படுக்க எந்திரிக்க ரொம்ப கஷ்டப்படுறா. இந்த அப்போ தான் முக்குறா. அத்தி இவளே இந்த கற்று கத்துறா. அவ்வளோதாங்க, தலை வந்தால் தான் நம்ம இழுக்க முடியும். கொஞ்சம் கஷ்டம்தாங்க, ரொம்ப சிரமம். போன ஈத்துலேயும் இதே இடம் வீட்டிலே ஈன்ட்டா. இந்த ஈத்துலேயே இதே இடத்துல போன இடத்துல காலையில் 7 மணிக்குண்டா. இப்போ மணி 9 மணி ஆகி போச்சு பய உள்ள. எனது வீட்டில் ஈன்றா நல்லதாக தான் எனக்கு தெரிஞ்சு. அதுவும் கொஞ்சம் அலைச்சல்லாமல் இருக்கும். செம்பரப்பாண்டி நீ இந்த இடத்துலாண்டா குட்டி பிறந்த கொம்மம் காவும் பிறக்கும் போது கிட்டேயே சேர்க்க மாட்டிட்டா. முட்டின இவ்வளோ பிடிச்சி காதெல்லாம் தூக்குனா. இப்போ அப்படியே என் பிள்ளை நினச்சிக்கிருக்கா. ஆனால் இருந்தாலும் இவ எல்லாத்தையும் பாசமாக தான் வச்சுக்கிடுவா. அத்தாடி அத்தை கத்தி பார்க்குறாங்க, முக்கியம் பார்க்குறா. இன்னும் வரல. தண்ணி கூட உடஞ்சி வந்தது. திருப்பியும் அந்த கருவோட பை வருது. ஆனால் இவ்வளோ முக்கி பார்க்குறா, வெளியே குட்டி வெளியேற்ற முடியல. இன்னும் இதோட அரை மணி நேரம் ஆச்சுங்க. எல்லாம் நல்லா தாங்க போச்சு. கரெக்டாக ஒரு 9:30 போல் தண்ணி கூட உடஞ்சி. அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக அந்த கால் லைட்டாக வர்ற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ முக்கி முக்கி பார்க்குறா, அவ்வளோதான், காலுக்கு மேலே வர மாட்டேங்குது. முகம் எங்கே இருக்குன்னு தெரில. இவ்வளோ முக்கி முக்கி அப்படியே தவிச்சு போயிட்டா. எனர்ஜி எல்லாம் அப்படியே அவளுக்கு சோர்ந்து போயிடுச்சு. இவ்வளோ கத்தி கத்தி பார்த்தா அவளால் முடியல, தெம்பு இல்லை. நானும் மொத்தம் வர குட்டி வெளியே வந்தாலும் இழுத்துடலாம், காலும் வரல. இவளும் பாரு இதோட மாறி மாறி படுத்து பார்க்குறா. ஒன்றும் சொரணம் இல்லைங்க. இவ்வளோ சொல்லி உனக்கு தண்ணி குடித்தா தான் கொஞ்சம் தெம்பு வரும்.
குட்டி எப்படி பிறண்டிருக்கா ஒன்றும் தெரிலையே. இவ அப்படிதான் கத்துறாங்க. மணி 9:45 ஆயிடுச்சு, 10 மணி ஆயிடுச்சு. அப்புறம் மணி 10 மணிக்கு மேலே ஆக போகுது. ஆனால் ஒன்றும் எந்த இது இல்லை. என்றைக்குமே தண்ணி கூட உடஞ்சி 10 நிமிஷத்துக்குள்ளே குட்டி வந்துடணும். அப்படி வரலாட்டினா ஏதோ சிக்கல் தான். அதே மாதிரி தான் ஆகிப்போச்சுங்க. சரி, அப்படி எந்திரிச்சாது முக்கி பாரு. படுத்து தான் முக்க முடியல அவளால். இவ்வளோ முக்கி முக்கி பார்க்குறா. படுக்காத, நின்றே குட்டி போடு, நின்று போடுறது தான் அவளுக்கு தோது போல். இன்னும் படுத்து படுத்து முக்கி பார்க்குறாங்க. ரொம்ப சிரமப்பட்டாங்க. தண்ணி கூட உடஞ்சி இப்போ அரை மணி நேரம் கிட்ட ஆக போகுது. நேரம் குட்டி வந்திருக்கணும், அவள் லேட்டாக ஆகக்கூடாது. ஏன்டே தெரிலங்க, ஒன்றும் தெரில. குட்டியே இது வர்றதே தெரிய மாட்டேங்குது. எங்கிட்டு கை வருதா கால் வருதாண்டு. அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. சரி சரி, நான் கொஞ்சம் வருது, அவ்வளோதான் அவ்வளோதான். படுத்து படுத்து அவ்வளோ முக்கிய பார்த்துட்டேன். கடைசியில் பார்த்தா அவளால் குட்டியை வெளியேற்ற முடியல. அவளுக்கும் தெம்பு இல்லாமல் போயிடுச்சு. உள்ளே என்னாச்சுன்னா குட்டி எப்படி பிறண்டிருக்கும் போல தெரியுது. நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தேன், எதுவும் செய்ய முடியல. அப்புறம் யதார்த்தமாக மாட்டு டாக்டரை வந்து மாட்டுக்கு வந்து அங்கிட்டு ஊசி போட வந்தாங்க. அப்புறம் அவங்கள கூப்பிட்டோம். அதுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சுச்சு. அப்புறம் என்ன பண்ணோம்னா ஆடை நல்லா ஒரு சமாதானமாக ரோட்டில் போட்டு நம்ம டாக்டர் அப்படியே கையை பிடிச்சி இழுத்துட்டாங்க. எப்படி வருதுன்னா தலை வருது, தலையும் முன்னங்கால் தான் என்றைக்கு வரும். ஆனால் தலையும் பின்னங்கால் வருது. மாறி மாறி எப்படியோ பிறண்டுக்குச்சு போல. வேறு வழியில் கையை விட்டு தான் அப்படியே ஒரு கொஞ்சமாக எடுத்து தலையில பிடிச்சிட்டு ரொம்ப நேரமாக உள்ள குட்டி இருந்தால அரை மணி நேரமாக குட்டியும் கிறங்கி போச்சு வேறு. அப்புறம் தலையில தொங்க விட்டு அக்கிக்கு குடிச்சிருக்கான்னு அந்த அக்கிலாம் வேறு வழியில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் போட்டார். குட்டியை போட்டு பார்க்கல, பையன் நம்ம புளிய முறை ஓடி போயிட்டா, குட்டியை போட்டு ஓடி போயிட்டா, என் பிள்ளைன்னு சொல்ல ஓடி போயிட்டா. அப்புறம் மூஞ்சி குட்டி பிறந்த குட்டியோட மூஞ்சியெல்லாம் கழுவி கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு ஊதி ஊதி விட்டு அப்புறம் உசுறு கொடுத்துங்க. உசுறு பொழைச்சிக்கிச்சுங்க. ஓடியா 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 அத்தே போ, நீ கொலையாக கொண்டு விட்டீங்க நீங்களும், நீயும் உங்கள் அம்மாவும். ஓடியாப்பா, பா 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 பா, இந்தா ஓடியா ஓடி ஓடி ஓடி, இந்தா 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 பிள்ளையா பாரு. ஏ ஆத்தே எங்கே சுற்றி போகிற? இங்கிட்டு வா இங்கிட்டு வா. கரடியே உன் பிள்ளை இல்லை இல்லை, வா வா, இந்தா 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 இந்தா. ஏ அங்கிட்டு போயிட்டாளா? ரொம்ப கஷ்டப்பட்டு போச்சுங்க. குட்டி எப்படி ஈண்டுச்சுன்னா இந்த தலை வருது, இந்த காலு பின்னாடி வருதுங்க, இந்த காலு இந்த காலு வருது, இந்த முன்னங்கால் இப்படி மடங்கிச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டா எப்படியோ குட்டி உள்ளே பிறண்டுக்கிறதுங்க. இதான் பெரிய இதுங்க, குட்டி பிறண்டு பிறண்டு வருது. எங்கிட்ட பரவாயில்ல, கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகிப்போச்சு குட்டி ஈன்றதுக்கு. ரொம்ப சிரமம். இவன் என்னடானா நம்ம பனை மரம் கணக்கா குட்டியை போட்டு ஓட்டா ஒரு மணி நேரம் மேலே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நானும் நிப்பாட்டி பார்க்குறேன். குட்டியை பார்க்குறேன், ஊற ஏன் குட்டி இல்லைன்றா. அந்த குட்டி அப்போ தான் கரைக்கு வருது. மூச்சு பேச்சு இல்லாமல் இருந்துச்சு. அப்படி நான் வாயை வச்சு ஊதிக்கிட்டே இருந்தேன் நான். அப்புறம் தான் கொஞ்சம் உசுறு வந்துச்சுங்க. உசுறு இருக்குது, அதனால் மூச்சு விட முடியல. அக்கி அடைச்சிருந்தா தெரியலங்க. அப்படியே உசுறு பொழைச்சுங்க. அவ்வளோ நேரம் கிறங்கி போச்சு. நான் குட்டி பொழைக்கல, செத்து போச்சு. சரி ஆடவாது காப்பாற்றோம், பெரிய உசுரை காப்பாற்ற பார்க்குறேன், அந்த குட்டி நல்லா தான் இருந்துச்சு. இவன் என்னடா குட்டி சேர்க்க மாட்டேட்டா. அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு தான் குட்டியவே சரி கொஞ்சம் குட்டி நம்பினா, ஆனால் பால் கொடுக்கல. நம்ம புளிய மரமே சொன்னங்கிட்டாங்க. 9:30க்கு தண்ணி கூட உடஞ்சி 10:15 தான் குட்டியே பிடிச்சி இழுத்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டு டாக்டரை வச்சு தான் இழுத்துங்க. வரமாட்டேன்னுச்சு குட்டி. பாரு குட்டியை கொஞ்சம் குட்டி, ஆனால் பரவாயில்ல, என்கிட்ட குட்டியை பார்த்து கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டா. நான் கூட வர பிள்ளைய பார்க்க மாட்டேன்ச்சா.
ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். தே ரொம்ப இதாக போயிட்டு கிறங்கி போச்சு இந்த குட்டி. கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கரடியே உன் பிள்ளை வீட்டுக்குள்ளே இருக்குது. உன் பிள்ளை வீட்டுக்குள்ளே இருக்கு. ஒன்றும் சரி சரி சரி. கொஞ்சம் கரடியை குட்டி இப்போ தாங்க நடக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக பையன் அப்படியே நடந்து நடந்து இப்போ தான் லைட்டாக அதான் பாலை குடிச்சு பழகிருச்சு. நான் கூட பாலை குடிக்காத நினச்சேன், அதான் பாலை குடிச்சிச்சு கரடி. நீ வீட்டில் இரு, நீ வீட்டில் இருந்து நீ குட்டிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி குட்டியை மறந்துடுவா. எந்திரி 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 பனைமரம் நம்ம கிளம்புவோம். நீ உன் பிள்ளை நினைக்காத, நீ மேய்ச்சலுக்கு வா. இன்னைக்கு புளிய மரம் வீட்டில் இருக்கா. பையன் உள்ள ரொம்ப இதாக போச்சு இன்னைக்கு, கத்தியே தொண்டை தண்ணி ஊற்றி போச்சு இன்னைக்கு. தோ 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 கீழே விழுந்து என்ன குட்டி போட்டிருக்கா நானும் பார்க்கணுங்க. இவ்வளோ கெடா குட்டி தாங்க போட்டிருக்கா. ரொம்ப சிரமப்பட்டு வந்தாங்க. கொம்பங்கார கலரில் இருக்குது. ஆத்தே ரொம்ப இன்னைக்கு பய உள்ள உங்கள் அம்மாவை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அவளே இன்னைக்கு சொன்னிக்கிட்டா. ரெண்டாவது தலையத்து கணக்கா கத்த ஆரம்பிச்சிட்டா. தலையத்தில் கூட இந்த அளவுக்கு சிரமப்படல, இப்படி ரெண்டாவது எந்த அளவுக்கு சிரமமாகணும்னு எதிர்பார்க்கலங்க. எந்திரா குப்பையா எந்திரிச்சு நடக்கிறேன். பாலை பருக்கணுங்க, பாலை பருக்கணும். இவன் எந்திரிக்க முடியல. இவளுக்கு ஊசி போட்டிருக்கோம், 3 ஊசி போட்டிருக்கோம். கொஞ்சம் தெம்பு வரட்டும். குட்டி பிறந்ததுலேருந்து கத்தவே இல்லையா, அடுத்த நாள் தாங்க குட்டியே லைட்டாக கத்தவே ஆரம்பிச்சு நம்ம புளிய மரமும் தான் பிள்ளைன்னு ஏற்றுக்கிட்டா. நீதானே பிள்ளை வேணாண்டா, இப்போ மட்டும் வர்ற முதல்ல இப்போ மட்டும் பையன் உள்ள. நேற்று கொஞ்சம் இதாக இருந்தால் இன்றைக்கி பரவாயில்ல, கொஞ்சம் வெடிப்பாயிட்டாங்க. கலரை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்படியே நம்ம கெடாவோட கலர் அப்படியே கொஞ்சம் இதை மாறாமல் விழுந்துருக்குங்க. எப்போ நேற்றெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டு நீ தான் பையன் உள்ள பிள்ளைய பார்த்துருக்கா. பையன் உள்ள நேற்று பிள்ளை வேணாண்டு அவார்டு பிள்ளைய காதை கடிக்கிறா, தள்ளி விட்றா, எத்துறா, காலை வச்சு இங்கிட்டு இங்கிட்டு வாடுறா. பிள்ளை வேண்டாம் இன்றைக்கி என்னமோ பிள்ளை வேணும் தங்கமாக இருக்குன்னு நினச்சிட்டா பையன் உள்ள. அப்புறம் நம்ம குதிரை பாண்டி கலரு, கொம்பன் கலரு, அதே போல் இந்த கெடா கலரு அப்படி பார்த்தீங்கன்னா இது ஒரு மாறாமல் இருக்கும். அப்படியே அந்த நம்ம கொம்பனோட கலர் எதுவுமே மாறாமல் இருக்கா. அந்த பக்கம் அந்த பக்கமும் கலர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்ம கொம்பன் கலர் இது ஒன்று தாங்க வந்திருக்கு. பரவாயில்ல, அதையே பொட்டு வச்சிருக்கேன், பெரிய பொட்டு வச்சிருக்கேன் பையன் உள்ள. வாடா உங்கள் பாட்டிக்கிட்ட போவோம். உங்கள் பாட்டி எங்கே இருக்கான்னு பார்ப்போமா. பாட்டி தூங்கியிருக்காங்களா? டைனோஸ் டைனோஸ் இங்கே வர்றா, உனக்கு அடுத்து ஒரு மாப்பிள்ளை வந்திருக்கு. டேய் உனக்கு இவனும் தாய் மாமன் தான்டா, தாய் மாமன் நாய் மாமன் இவனும் தான் வந்தாண்டா, சேர்த்து வச்சுக்கிட்டா அவனை. ஏ டைனோஸே தூக்கத்தை பாரு, இங்கே வரு. இன்னொரு கொம்பை மாதிரி ஒருத்தன் வந்திருக்கான் பாரு பையன் உள்ள. இந்த பாரு டைனோஸே டைனோஸே டைனோஸ் ஆனால் முட்ட மாட்டான், ரொம்ப இதாக இருப்பா பையன் உள்ள, சேர்த்து வச்சுக்கிடுவா. என்ன எல்லாம் பார்த்துக்கிறா. இதாண்டா நம்ம குரூப்பு, எல்லாம் நம்ம எல்லாமே ஒரே ஃபேமிலி தான். என்ன இப்போ தேவை பிள்ளை வேணுமா? இது நம்ம கச்சா மகன். இவன் கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? அப்படியே அந்த அந்த இவ கலரோட கொஞ்சம் லைட்டாக இந்த கலராக இருக்குது. இந்த ஓட்டம் ஓடுறியா பயந்துக்கிட்டு பையன் உள்ள, உன்னை பார்த்தா பயந்து ஓடுறேன். அதே மாதிரி தான் இருக்கா. ஆனால் பார்ப்போங்க இது எப்படி போக போக எப்படி இருக்குன்னு தெரிஞ்சவங்க கலரு நெஞ்சு இப்படி இருக்கா, கலர் மாறப்போதான் தெரில. வாடா உங்கள் அண்ணன்ட்ட போவோம். உங்கள் அண்ணன் தைக்கம் பாரு, உங்கள் அண்ணன் கலரை பார்த்தியா? இந்தாண்டா உங்கள் அண்ணன் உன்னை எப்படி தம்பி வந்திருக்காண்டா உனக்கு, பாடுறா எப்படி இருக்கான் பார்த்தியா? பேட்டே யார் போடுறான்? நம்ம டீமில் ஒருத்தன் சேர்த்துக்கிட்டா அவங்க சேர்த்துக்கிட்டா நம்ம இதில் பார்த்துக்க. நாத்தே உன் மகன் ரெண்டுமே ஆம்பளை பிள்ளை பார்த்துருக்கடி. போன மட்டும் ஒரு ஆம்பளை பிள்ளை, இந்த மட்டுமும் ஆம்பளை பிள்ளை தண்ணி பார்த்துருக்க. பரவாயில்ல, ரெண்டு பிள்ளை நீ தான் பார்த்து வளர்த்துரு. இவனை வளர்த்த மாதிரி இவனை வாசமாக வளர்த்துரு. இந்த வட்டம் கொஞ்சம் பை பால் நல்லாத்தே இருக்குது, நல்லாத்தே வளர்த்துருவான் நம்ம புளிய மரம். பையன் உள்ள என்ன காதை கடிக்கிற? உன் காதை கடிச்சா என்ன? இதுலேருந்து ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்க. நம்ம ஒரு தடவை மேட்டுக்காட்டில் மேய்க்கும் போது நம்ம கூட மேப்பார்ல அவரோட ஆடு தலையும் 4 காலும் ஒன்றா வந்துச்சு. ரெண்டு குட்டியோட இன்னொரு குட்டியோட பின்னங்கால் சேர்த்து வந்துச்சுல. அதே போல் இப்போ நம்ம புளிய மரத்துக்கு நடந்தது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு புதுசாக அனுபவம் தாங்க. வேறு வழியில் கற்றுக்கிறேன்னா வெள்ளாட்டில் அது ஒரு பெரிய சிரமம். ஏன்னா வெள்ளாடு சும்மா இருக்காது, அது எக்கு போகிறது கூட ஒன்றும் செய்யாது. அந்த தரையில் படுத்து ஊரில் போது தான் பெரிய சிரமம். குட்டி பிறண்டுரும், அதுதான் கொஞ்சம் கஷ்டங்க. இருந்தாலும் வேறு வழியில் இதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டு தான் ஆகணும். இன்றைக்கி மேய்ச்சலுக்கு வந்துட்டா பயம் இல்லை, வந்தால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊறும். அப்போ தான் அந்த குட்டியை காப்பாற்ற முடியும். ஏன்னா குட்டி பிறந்தது ரொம்ப கஷ்டப்பட்டு பிறந்தது. இவனும் பரவாயில்ல வெடிப்பாயிட்டா, ஒரு என்னத்தோ பரவாயில்ல, பெரிய உசுரையும் காப்பாற்றியாச்சு, சின்ன உசுரையும் காப்பாற்றியாச்சுங்க. சில நேரத்தில் இப்படித்தான் நடக்கும். அவளும் பிள்ளைய மறந்து எங்கிட்ட நல்லா மேய ஆரம்பிச்சிட்டா. இவளும் நம்ம பண்ண போகிறோம். அப்படி ரெண்டு பேரும் அட்டன் டயத்தில் இந்த வட்டம் ஒரே தடவை ஈன்றிருக்காளுங்க. பார்ப்போம் எப்படி எந்த குட்டி நல்லா கொஞ்சம் வெடிப்பாக இருக்குண்டு. இங்கே மேலே நெல் அப்படி ரெண்டுக்க ரெண்டுக்க வா ஓடியா. மா எங்கே தான் இருக்கேன், எங்கேயும் போக மாட்டேன். ரெண்டுக்க பாப்பு ரெண்டுக்க இந்த இருக்கான் பாரு நம்ம பண்ண மரம் மகன். டேய் பண்ண மரம் மகனே, பண்ண மரம் மகனே, இந்த பண்ண மரம் சேட்டை அப்போ தான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இரு வாடா வெளியே வாடா, கத்து கத்த ஆரம்பிச்சிடும். பண்ண மரம் தூக்கிட்டு போகிறேன், கடத்தி போகிறேன், கடத்தி போவா. பயப்படாமல் இருக்கா போய் இல்லை. ரெண்டு பேரும் இல்லைங்கடா, ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு. அவனுக்கு தோசை வச்சுருக்காங்க ரெண்டு பேரும். இதுவும் கொடியாடு தாங்க. கொடியாடில் செம்பூர் புளியம்பூர் கடாய்க்கு புளியம்பூர் செம்பூர் விழுந்தானே அந்த நிறம் அப்படியே செவலக்கலை வளைச்சு, மற்றபடி கிராஸெல்லாம் கிடையாது. இது ஒன்று தான், பார்த்தா உங்களுக்கு தெரியும். போக போக அந்த கழுத்தில் அந்த இது வந்துடும். நிறைய நம்ம பனைமரம் எனக்கு வந்துருக்கும். உமா எங்கெல்லாம் இங்கே தான் இருக்கேன். ரெண்டு பேரும் உன் ஃப்ரெண்டு வச்சுங்கடா. இந்தாட்டா இவன் ரெண்டு பேரும் ஒன்று. ஒரு நாள் முன்னாடி பறந்துவேன், ஒரு நாள் பின்னாடி பறந்துவேன். ரெண்டு பேரும் ஒரே இதாக இருக்காங்க.
சரி நண்பா, இது ஒரு ஆடு வீடியோ கிடையாது, குட்டி போடுற வீடியோ. நம்ம புளிய மரத்தை குட்டி போட்ட கதை தான், பெரிய கதையாக போச்சுங்க. அதனால் இந்த வீடியோ தொடர்ந்து பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நான் நேராக அப்படியே நம்ம வயப்பயிரெல்லாம் அந்த செடியை திங்க விட்டு தண்ணிக்கு வயக்காட்டில் விட்டுட்டு திருப்பி நேராக கம்மாக்குள்ளே வந்து ஒரு ரவுண்டு. இன்னும் மணி 5 ஆகுது, இன்னும் ஒரு 1.5 மணி நேரம் மேய்க்கணும். இங்கே 2 பட்டை கடிச்சா தான் வயிறு நிறைய. இந்நேரம் போனால் ஒன்றும் கதையாகாது. இதிலே சுத்தப்பட்டுக்கிருக்கேன். ஒரு நாளைக்கு ஒரு நாள் புல்லோட தன்மை குறைஞ்சிக்கிட்டே போகுது. என்ன செய்ய போகிறோம்னு தெரில. அதனால தான் தோட்டத்தில் தண்ணியாக பாய்ச்சிக்கிருக்கோம். பிளான் பி ரெடி பண்ணணும். அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காதவ லைக்காக போட்டுருக்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோ தான் கன்ஃபார்மாக. ஓகேவா? இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோ உங்களை சந்திப்பா. வரட்டா? பாய், சி பாய்.
அது போக நம்ம கரடி வந்து ஒரு வாரம் மேய்ச்சலுக்கு வர மாட்டா. வீட்டிலேருந்து பிள்ளைய பார்த்துக்கிறணும். இவ பிள்ளைய நல்லா தாங்க இருக்குது, வீட்டுக்குள்ளே தான் இருக்குது, நல்லா தூங்குது. உங்கள் பிள்ளைய ஒரு நாளைக்கு காட்டுறேன் நான், நல்லா நடக்கட்டும், நடந்து பண்ணி காட்டுறேன். அப்போ கரடியே வீட்டில் இரு.